லாஸ்ட்டாக அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் இப்போ தான் மறந்து நடிக்கிறோம். அண்ணன் வந்து என்ன தைரியத்தில் இப்படி போகிறான்னு தெரியல, கொடுவா பக்கெட் எடுத்துகிட்டு எந்த சேஃப்டி இல்லாமல் போகிறான். லாஸ்ட் டைம் வேறு நான் கடி வாங்கி ஓடி ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை நாள் இருந்து எல்லாமே நடந்துச்சு. ஸோ அதை வந்து ஒரு அனுபவம், தப்பு என் மேலே இருக்குது, அதை வந்து நான் ஒத்துக்கணும். அதனால் இந்த தடவை நம்ம சேஃப்டியாக தான் போகணும். இங்கே அண்ணன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான். பிரவீனு, நீ போட்டுட்டு போ பிரவீனு, நாங்கள் என்னாச்சும் முழு சொக்காய் பேண்ட்டு போட்டிருக்கோம், நீ எதுலாம் போகிற, திடீர்னு கிளம்பிடுச்சுன்னு வச்சுக்கோ. புளிய மரத்தில் பார்த்து ஏதோ ஒன்று கிளப்பி விட்ற வேண்டாம்.
புளிய மரத்துல கண்டில் தான் எப்படி பிடிக்கிறோமோ. சவுண்டு போடாத, குரங்கு போகிறது.
ஆமாம், கிளம்பிட போகுது. எங்கே இதுலேருந்து தெரியுமே, தெரிய காணுமே இந்த வாரத்தில். இவர் கொம்பு தான் எனக்கு இது பார்த்துட்டு சொல்லியிருப்பாரோ? எதுக்கு பார்த்து பிரவீனு.
இங்கே இருக்குது போடுறா.
எங்கே பெரிய கூடா? ஆ, சின்ன கூடா?
இங்கே இருக்குது பெரிய
எங்கே நின்னாலும் பார்க்கவே இல்லை.
அங்கே இருக்கு.
அடே அட, இதுதான் பெரிய எனக்கு போட்டோ எடுத்து அமிச்சாங்க. இதை தான் பெரிய அந்த 2500 ரூபா கேட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த ஃபோட்டோ கூட அனுப்புற மாதிரி தான். இவன் அண்ணன் வந்து டப்பு டப்புன்னு வேலையில் இறங்கிட்டான். பச்சை உடச்சி 2500 சொன்னேன், 2500 சொன்னேன்.
எவ்வளோ காசு கேட்டான்? இது யார்? ஆ சரி, யார் உனக்கு?
அந்த பொண்ணு என் கூட படித்த பொண்ணு தான்.
ம்.
ஏதோ குறைச்சிக்க மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு சரி உங்களுக்கோசரம் 1000 ரூபா சரி 500 கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆ ஆ ஆ
சொத்தையும் காடாது. சொத்தையும் காடாம
தெரியலடா, யாருக்காக இருந்திருக்கும், யார் மேலே இருக்கும்.
இந்த மாதிரி 500 கம்மி பண்ணிக்கிறேன்னு.
ம்
அப்புறம் இவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பிரியா வந்து என்ன சொல்லிச்சுன்னா, தேன் இருக்குதோ இல்லையா என்னமோ காசு கொடுத்து வீணாக போச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க எடுக்க வேண்டான்னுட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் உன்னை கூப்பிட்டுருப்பாங்களாட்டுருக்குது. இவர் தான் சொல்லல, இவர் தான் மெயின்னு சொல்லல அவர். அப்பயே நான் சுதாரிச்சுக்கிட்டேன், சரி இவர் தானே இருக்குது அவர் அப்படின்ட்டு.
தேன் இருந்தால் ரவ்வுன்னு தேனை கொடுத்துட்டு கம்முன்னு வளர்த்திட்டு இருந்துருவாங்களாம்.
இப்போது இந்த இவர் நான் சொன்னல இந்த ஒயிட் ஷர்ட் போட்டிருந்தாருன்னு.
இந்த புகை போடுறதுக்குள்ளே பக்கத்தில் கிளம்பிடுடா, ரொம்ப கழட்டு கம்மியாக இருக்குடா.
மனோஜ், நீ புகையெல்லாம் நான் இங்கேருந்து கொண்டு போகும்போதே அது கிளம்பிடும்டா.
ஆமாம்
கடிக்காது, என்னை கடிக்காது.
விவாஸ், இப்படி தான் வந்து நம்ம புகையை வந்து ரெடி பண்ணணும். காஞ்சது ரொம்ப காஞ்சது இருக்கிற மாதிரி இருக்குது, காஞ்சது ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ரொம்ப காஞ்சிட்டே இருக்குது, நல்லா இருக்கட்டும், தப்பு இல்லை.
இல்லை அதிகமாக மட்டை இருக்குதுங்கிறேன். கம்மி பண்ணிக்கோ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை அதை கட்டி நம்ம வந்து அந்த கூட்டை ரெண்டு புகையை போட்டு
அந்த பண்ணாத எடுத்துறது
இங்கே
நான் கடைக்கு போடுறோம்.
வேப்பலை வச்சா நல்லா புகை வருங்கிறாங்க.
நானும் வேப்ப வச்சு நல்லா போக போகிறேன். வேப்பல் இருக்குது.
வேப்பந்தாலும் இல்லை, எல்லாம் கொட்டி வச்சாலே இந்த பண்ணாட்டா.
குச்சியில் வச்சு கட்டிக்கிறியா? அதை அவங்க வெட்டி போட்டுக்கிறாங்களே.
எடு எடு குச்சி நடு.
இந்த குச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் இருக்கிறதுனால நம்ம புதாராக இருக்குது, கிட்ட போக முடியாது. ஸோ அதை வந்து குச்சியில் வச்சு கட்டி காலுக்கு வந்துட போகுது, கட்டி இது பண்ணிக்கலாம். வியூவர்ஸ், இன்றைக்கி மலந்தேன் எடுக்க போகிறோம். நான் பண்ண சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே மலந்தேன் எடுக்கிறதுனா பயமாயிடுச்சு. ஸோ சிம்பிள் தான். ஒரு தடவை வண்டியில் போய் கீழே விழுந்துட்டா அதுக்கப்புறம் நம்ம வண்டி ஓட்டாமே இருக்கிறோம். அதே மாதிரி தான் அது ஒரு அனுபவம். <laughs> பிரவீன் ஏன் மனோஜ் கரெக்டு தானே?
சரி சரி. ஒரு சூடு தான் எடுக்க முடியா?
யூஎஸ் நான் ரெண்டு இருக்கு.
ஒரு சூடு தான் எடுக்க முடியா? சரி, நீ ஒன்று எடுத்து போட்டுக்கோ மனோஜ், நீ ஓரமாக நின்றுக்கோ.
ஆனால் மனோஜ் நின்றுக்க, ஒன்றும் தப்பு இல்லை, நீ போட்டுக்கோ,
நீ போட்டுக்கடா, உன்னை வந்து தாக்கிட போறாங்க.
ஏன்னா தாக்காது.
நீ போட்டுக்கோ, வீடியோ எடுக்கிறது பண்ணிக்கோ, அவ்வளோதான்.
வியூவர்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் பண்ண தப்புனால எல்லாருமே இன்றைக்கி வந்து சேஃப்டியோட போகிறோம். ஆனால் காலில் கடிக்காது, ஏன்னா அன்றைக்கி நம்ம தப்பு பண்ணிட்டோம். நெருப்பட்டி
நெருப்பு ஏன்றது இல்லை.
எனக்கு அன்றைக்கி கை காலில் தான் அந்த மாதிரி தான் கடிச்சு பிடிச்சி, மற்றதுக்கெல்லாம் கூட கேப் இருந்து. ஆனால் அன்றைக்கி இழுத்து விட்டுருந்தா கையே ஃபுல்லாக வந்திருக்கும். அது பாரு கொஞ்சம் கூட நான் யோசிக்கல. அப்படி இழுத்தா பாரு மூடிக்கலாம் ஈஸியாக. அந்த இதில் நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. பேண்ட் போட்டு வர மாட்டேன் பாருங்கண்ணே. நல்லா போக வந்தோன்னா கிட்ட கொண்டு போயிரு. அங்கே உட்காந்து அங்கே வராதுன்னு நினைக்கிறியா? நம்ம ஆள் பாருங்க அந்த குட்டு மேலே போய் உட்காந்துக்கிட்டான். ஐயப்பன் ஐயப்பன் வெட்டிக்காரன்.
இது எடுத்து ட்ரெஸ் போட்டுக்கோடா அப்புறம்.
இல்லை இல்லை போ, நான் இங்கிருந்து வீடியோ எடுத்துக்கிறேன், நீ கிட்ட போ, நீ மட்டும் போ. நல்லா நல்லா. ஐயோ, இன்னொரு குச்சியை மண்டையிலே போட்டிருப்ப. புகையா? அந்த புகையை நம்மக்கிட்ட அப்படி போட்டுக்கோ, அப்போதான் நம்மக்கிட்ட வராது. புகை நல்லா இப்போ கொண்டு போ, இப்போ கொண்டு போ, கிட்ட கொண்டு போ. இப்போ கொண்டு போ, நல்லா கொண்டு போ. குடல் எடுத்துக்கிட்டுமா? அப்படி போடு. வியூவர்ஸ் இப்போ பாருங்க பீஸ் எப்படி கிளம்புதுன்னு. இரு இரு, புகை நல்லா வரட்டும். புரியும் என்கிட்ட புகை கொஞ்சம்.
பிரவீனே, யாரும் போடவே இல்லை பிரவீனே. ஏய், நல்லா அப்படி ஃபுல்லாக பக்கம் போட்டு விட்ரு. என்கிட்டயும் புகை இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தேன் இருக்குதுடாப்பா.
தேன் இருக்குதா?
ஆ.
Okay okay. ஆ, நீ சேஃபாரு, நீ சேஃபாரு. கால் கடியில பூச்சி விழுந்துருச்சு, நீ மிதிச்சுக்கிது இது பண்ணிடாத, கடி வாங்கிக்காத.
கொஞ்சோண்டு இருக்குடா.
போதும். வருதா உன்ட்ட பூச்சி?
புகை நீ ட்ரெஸ் எதுவும் போட்டுக்கோ.
ஃபோன் வேறு பிடிக்கணுமே. சரி இரு, வச்சு நான் போட்டுக்கிறேன். நீ புகை மட்டும் போட்டுக்கிட்டே இரு. புகையை நிறுத்திட வேண்டாம், ஊதி விடு, ஊதி விடு. உனக்கு பூச்சி வருதா?
இப்போ இந்த மரத்தை வெட்டுறது தான் இது. தேன் கூடு வெட்டி எடுக்கிறது தான் மேட்ரு.
ஆமாம்.
கொடுவாள் எடுத்துக்கிட்ட இந்த பந்தத்தை பிடி.
இது பக்கெட் வேணுமா?
பக்கெட் வேண்டாம், இந்த புகை மட்டும் வெட்டி காமிக்கிறேன்.
ம், இந்தா.
இந்த நீ இது போட்டுக்கிட்டு இது இந்த புகை மட்டும் எனக்கு காட்டு.
ஆ.
இந்த மரத்தை போய் வெட்டிக்கிறேன்.
விவேக், நான் வந்து இதை போட்டுக்கிறேன். அட கர்மத்தை.
இந்த
ஆ, நான் புகை போடுறேன். ஆ. குடு குடு. பூச்சி ஆடியோலாம் வெட்ட முடியாது. புகை பாரு உனக்கு எப்படி சூப்பராக வருதுன்னு. சேஃபாக விட்டு ஒன்றும் தப்பு இல்லை. அடி அடி வெட்டுறியா? ஒத்த கையில் பிடிக்க முடியலையே. ஆ, குடல் வந்து சரி எடுத்துறேன். தேனை தெரிக்கிட்டு என் மேலே தண்ணியாட்டம். ம், குடல் கீழே என் மேலே உடஞ்சு வந்துட போகுது.
கம்மனா நான் தேன் மட்டும் அறுத்து எடுத்தது.
ஆமாம், தேன் மட்டும் எடுத்து எடுத்துக்கிறியா? இரு, பக்கெட் கொடுக்கட்டுமா? மனோஜ் வரையா?
பக்கெட் மட்டும் எடுத்துட்டு போ.
ஆ, அவர் கூட என்ன பண்ணுறது, விட்டுறதாமா இல்லை வெட்டி இருக்கிறதாமா?
கூட விட்டுரு, கூட வெட்டிட்டு போக வேண்டியதான். வீடியோ எடுத்துக்கோ நீ.
இரு, நீ ஒரு கையில் பிடிச்சிட்டு எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நான் எப்படி இங்கேருந்து வாங்கட்டும்?
இல்லடா, நான் இதை மட்டும் கட்டியில் தள்ளிடுறேன்.
கூட்டையா?
ம், தேன் அப்புறம் கடைசியாக எடுத்துக்கோ.
ஆ சரி, ஆ கூட்டை அறுத்தள்ளிரு. அது விட்டுறியா போட்ட?
அவங்களே இப்போ முடிக்கிறதுக்கு தான் நம்மளை வர சொல்லி சொன்னாங்க.
சரி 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 சரி. யூஎஸ் அவங்க வந்து முடிக்கணும்னு சொன்னதால நான் ஆ இந்த பக்கெட்டு நான் புகையை போடுறேன்.
கொண்டு கொண்டு கொடு, இந்த இதை கொடு.
தேன் இருக்கு, தேன் இருக்கிற. ஏ தேன் இருக்குது மனோஜ். ஆ பீச்சிக்கிட்டு அடிக்குது பாரு தேன். ஆ ஆ பீச்சிக்கிட்டு அடிக்குது அப்படியே. என்ன நான் ஏறட்டுமா? பக்கெட் விட்டுற வேண்டாம், நான் ஏறட்டுமா? மனோஜ் நீ வந்து பிடிக்கிற ஏறலனா இந்த புகை கூண்ட. ஆ
சரி கொடு.
அறுத்துட்டான். இரு இரு. சரி இரு, கையில் பிடிச்சிக்கலாமா?
அப்படியே அதுல கையில் பிடிக்க முடியுமா உன்னால?
இரு நான் வரேன், மேலே வரட்டுமா? இது பிடி மனோஜ்.
அங்கே அந்த முள்ளு மரம் ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இதுல காலை வச்சு இந்த கட்டை இருக்கும்.
இது முள்ளு இரு பிரவீனு.
ஏய், இதுல காலை வீடா இது முக்குடா.
அதான் இது முள்ளு, இது முள்ளு ஒதுக்கி விட்டு வரேன். ஐயோ எங்கள் அண்ணன் பாருங்க சேஃப்டியில் பண்ணிட்டான் பார்த்தீங்களா. வரமாட்டேன் வரமாட்டேன்னு வந்துருச்சா?
இதை வந்துட்டுடா. என்ன தேன் இருக்கு அதில்?
ஆஹா எனக்கு தெரியல, மறைச்சிக்கிட்டேன்.
கீழே இருக்கு, நான் பிடிச்சிக்கிறேன். கீழே இருக்கு, லைட்டா இருக்கு,
ஒன்றும் இல்லை.
அப்போ வந்துரு.
கட்டியா இருக்கு.
இந்தா பக்கெட் வாங்கிக்க.
தேனே இல்லைன்றவர்கிட்ட, ஆட்டுக்காரர்கிட்ட. ஐயோ ஏ 1 கிலோ தேன் மேலே வரும் பிரவீனு.
கொஞ்சம் எடுத்துட்டு போலாம்.
ஏ 2 கிலோ தேன் மேலே வரும். இங்க பாரு சரியான வெயிட்டு.
இப்போ என்ன இது போகுமா போகாதா?
அவ்வளோதான், போடி ஓடிடும் வந்துரு. பிரவீன் மட்டும் இறங்கி வரட்டும், நம்ம வந்தாலாம். நீ புகையை எடுத்துக்கிட்டே வா, புகையை எடுத்துக்கிட்டே வா.
அந்த எறாடி எடுத்துட்டு
யாராட்டி இழுத்துறியா?
கீழே நாமளே சாப்பிட்டுக்கலாம். என்னடா எக்ஸசைஸ் பண்ணுறோம், நமக்கே தேன் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணுறோம், நமக்கே தேன் இல்லாமல் தடுமாறிட்டு.
ஆ எக்ஸசைஸா? இல்லை அதுதான் சொல்கிறேன். மேலே பாருங்க எவ்வளோ பீ சுற்றுதுன்னு. அப்படிங்க இப்போ இவ்வளோ பீ சுற்றுதுப்பா.
அந்த யாராவது எடுத்து வெளியே போட்டுற பூ அங்கேயே முச்சிட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க தேனு தேன் தேன் தேனு, எவ்வளோ தேனுங்க தேனுங்க, சூப்பரான தேனுங்க. ஆனால் இன்னொரு ஒரு மாதம் விட்டு நல்லா கிடச்சிருக்கோம்.
நல்லா கிடச்சிருக்கோம்.
சக்ஸஸ். ஏங்க சிம்பிளுங்க மலந்தேன் அழிக்கிறதுனா. லாஸ்ட் டைம் நான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன், அதனால தான் என்னை வந்து போட்டு வாங்கிடுச்சு. இப்போ பாருங்க, அண்ணன் வந்து சட்டை கூட இல்லாமல் இருக்கிறான். அண்ணன் வந்து கிட்ட போனதுனால நான் காலி பண்ணல நம்ம.
அமிக்காதடா அமிக்காதடா, அவனும் இடத்த விட்டு காலியாக
இது அப்புறம் இது.
ஸோ சிம்பிளுங்க, சிம்பிளுங்க இது, அவ்வளோதாங்க. ஏன் உன் தலைக்கு மேலே போய் பூச்சி எல்லாம் மண்டையில விழுந்துருப்பாது மனோஜ் கிட்ட, பெரியனுக்கிட்ட.
போலாம் போலாம். அதை எடுத்துகிட்டே வா.
அது கூட இங்கே கிடக்கட்டும்.
கூட இல்லைன்னா இந்த புகையை எடுத்துட்டு வானே. கூட தூக்கி அது ஒன்றும் தேவையில்லாது.
ஏய் அப்புறம் இங்கே தான் மறுபடியும்
நில்லு, ஃபோட்டோ எடுத்துக்கோ தம்ப்நெயிலுக்கு. அதை பிடிச்சிட்டு நில்லுங்க, தேனை கையில் வைங்க. நல்லா ஏன் 2 கிலோ தேன் வரும்ல, இங்கே வரும் ஃபுல்லாக.
வரும் வரும்
புளிஞ்சா வரும், வராது, வரும் வரும்.
வரும் வரும்.
எடுத்தாச்சுங்க தேன், கிளம்பிட்டோங்க. இங்கே பாருங்க தேனை எப்படி அண்ணா கடிச்சு சாப்பிட்றான்ட்டு. எப்படி இருக்குது தேனு? இப்போ தான் எடுத்துகிட்டு டக்குன்னு எடுத்து பூச்சி பண்ணி சாப்பிட்றது விஷம், அது வேறு.
நல்லா இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
இனிப்பாக இருக்குதா? அண்ணன் பாருங்க எப்படி நல்லா கடிச்சு சாப்பிட்றான்னு. இப்போ தான் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு எங்களுக்கு 15 மினிட்ஸில் ஒர்க் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி கீழே இருந்தால் எங்களுக்கு சிம்பிளாக எப்பயுமே வேலை முடிஞ்சிடும். நீங்கள் அங்கே கொண்டு போயிட்டானே. எங்களுடைய ஆப்ரேஷன் தேட்டர் டேபிள். ஸோ இது மேலே வச்சு தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். இந்த தேனை இவ்வளோ ஊற்றி விட்ரு, அந்த கட்டி மட்டும் இதில் எடுத்து இதில் வை. கட்டி அப்படி நைஸாக புளிஞ்சு மகரந்து இருக்குது. இலையில வச்சிரு, இலையில வச்சிரு, இலையில அதில் பூச்சிலாம். அட தேனை அதில் ஊற்றிக்கலாம் முடிஞ்சு.
இரு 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 இரு, கிளாஸ் ஊற்றுறோம். அங்கே ஊற்றி இங்கே ஊற்றி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அடெல்லாம் சாப்பிட்றலாம். கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுக்கு வேணும் வை. அட கட்டி எடுத்து இதில் வைங்க, பூச்சி மொதல் ஒதுக்கி விடுங்க.
அதாவது கீழே வச்சு கீழே தட்டி விழுந்துட போகுது.
அதுலேயே நச்சுக்கணும். இடையில அப்புறம் எப்படி இது பண்ண முடியும்?
அட பூச்சிலாம் ஒதுக்குங்க. அந்த மகரந்த தூள் வெட்டி போடுங்க. தேன் பாட்டு மட்டும் கரெக்டாக இருங்க.
எல்லாம் ஓசிலே தேன் கொடுத்து நட்ட மாட்டேறது பாருல.
நானும் அதான் சொல்கிறேன். அது
கம்மி கம்மியாக கொடுக்க வேண்டியது, ஊற்றிட்டே இருக்கிறான் அவனே.
டே இதில் அதிகமாக இருக்குன்னு நினச்சேனா நான்?
அவனே வேண்டாங்கிறான், நீ ஊற்றிட்டே உட்காந்துருக்குற.
இரு இரு, பார்த்தாரு பார்த்து மகரந்தத்தோட இருக்கிற ரெண்டா பக்கம் பார்த்தாரு.
இருக்க மாட்டேங்குதுடா. போதும்டா டே, இது போதும் நமக்கு வர இந்த கட்டியே தேன்றான்டா.
கட்டியே ஃபுல்லாக தேன் தான் புரியுன்னு. அந்த பூச்சிலாம் உதறி விடு.
இந்த இது ஃபுல்லாக
இதே வெயிட் எப்படின்னு பார்ப்போம். வெயிட் இல்லைடா.
காக்கில் தான் புரியுன்னு வரும்.
இது 1 கிலோ வரணும், 1/4 கிலோ தான் வருது.
இது அப்படியே இங்கே ஓரமாக வச்சிரு. இப்போ இதாமி இந்த பூச்சி, இந்த பூச்சி
டே இங்கே இங்கே ஏதாவது பாட்டில் புளிஞ்சு விட்டா கூட இருக்கும்.
வெறும் கூடு.
மனோஜ் இதுலேயே ஒன்று இது பண்ணுற மாதிரி புளிஞ்சு விடு.
அட தேனே 200 மில்லி கூட வராது, வெறும் கூடு தான் வேணும். நீ புளிஞ்சு விட்டு பாரு, புளிஞ்சு விட்டு பாரு.
சரி இந்த இதில் புளிஞ்சு எடுத்து வச்சிடலாம்.
இந்தா வெயிட் பண்ணு.
ஏ அதில் புரிஞ்சு அதை ஊற்றிக்கடா, புரிஞ்சு அதில் ஊற்றிடா.
இந்த பூச்சி மட்டும் எடுத்து விட்டு புளி மனோஜ். அன்னைக்கு மாதிரி புளி மனோஜ், நீ பூச்சி மட்டும் எடுத்து விட்டு அன்னைக்கு மாதிரி புளி மனோஜ் நீ. கையிலே புளி அரிஞ்சு விட்டியா? நசுக்கினா ஒன்றும் வராது, அவ்வளோதான்.
இல்லையா?
இந்த பூச்சி மட்டும் எடுத்து போடு, நம்ம இது பண்ணலாம். இந்த தேனை அதில் ஊற்றிடலாம்.
நான் பூச்சி எடுத்துகிட்டு போகிறேன்னு நீச்சல் அடிக்குது இல்லை. அடா நீ அப்படியே வாயில் இதில் போட்டு வெளில. வியூவர்ஸ் இங்கே பாருங்கள், மலந்தேன் வந்துட்டு ஆக்சுவலாக எவ்வளோ ஒயிட்டாக பாருங்கள். அந்த விளம்பரத்துலலாம் வரும்ல, இந்த என்ன கோல்டு வின்னர் என்ன, இந்த மாதிரிலாம் என்ன விளம்பரம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி பாருங்கள், பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். தேன் வந்து மலர்களை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து தேனுடைய கலரு, டேஸ்ட்டு, அதனுடைய டென்சிட்டி எல்லாமே இருக்கும்.
ஓ
ஸோ இது வந்து எந்த பூவில் எடுத்ததுன்னு தெரியல பாருங்கள், எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி தான் புளிரும். அந்த மகரந்த சேர்த்து புளிச்சிட வேண்டாம், அது தனியாக கூட எடுத்து போட்டுரு. ஏன்னா மகரந்த டேஸ்ட் வேறு மாதிரி பேர் புளிக்கும். அதை எடுத்து போட்டுரு. ஸோ இது பாருங்கள், நேற்று ஆக்சுவலாக ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட வாங்கினாங்க 4 கிலோ தேன். ப்ரௌனாக வேணும், ப்ரௌனாக என்ன கேட்குறாங்கன்னா, இது மாதிரி தேன் தான் நமக்கு கிடைக்கிது மலந்தேன். நம்ம எங்கே போகிறது ப்ரௌனாக சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி தான் பூக்கு தகுந்த மாதிரி தான் தேன். அதேமாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஃபாரஸ்ட்டும் ஒரு மாதிரி இருக்கும். கீழே இருக்க இந்த லேண்ட் அது மாதிரி இருக்குது. இதில் ஊற்று பூச்சி எடுத்து போட்டியா?
டம்ளர்லேயே இல்லை, டம்ளர் ஒரு டம்ளர் ஃபுல்லாகுமா?
ம்
டம்ளருக்கு மேலே வருமா?
டம்ளர் பாதி தான் வரும். இதில் தேன் இருக்கு, அப்படியே உறிஞ்சிருங்க. நான் அந்த இலையில இருக்கிறத அப்படியே லிக் பண்ணி சாப்பிட்றேன் நான்.
இதே அரை டம்ளருக்கு மேலே வந்துச்சுடா. டேய் வர்றோம்.
அவ்வளோதான் தேன். இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெயாட்டம் ஊற்றுது. ஆக்சுவலாக தேன் வந்துட்டு தேங்காய் எண்ணெயாட்டம் ஊற்றுது.
ஆனால் இந்த வாளியோட மூடி பிடி தொங்குறது.
இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெயாட்டம் ஊற்றுது. உங்கள் கண்ணு முன்னாடி தான் இப்போ இந்த தேனை நம்ம புளிஞ்சோம்.
இது 1/4 லிட்டர். இது
அரை லிட்ரு இது, அரை லிட்ரு சொம்பு இது, டம்ளர் இது.
1/4 லிட்டரு ரெண்டு ஊற்றினா தான் பால் ஊற்றுறது.
சரி ஓகே, கால் லிட்டரா.
இந்த இது கொண்டு
பாருங்கள், தேங்காய் எண்ணெயாட்டம் இருக்குது ஆக்சுவலாக நம்ம தேன், மலந்தேன். ஸோ இப்போ தான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கூட்டிலேருந்து எடுத்திருக்கோம்.
அங்கே ஒரு 1/4 லிட்டர் ஊற்றி கொடுத்துருப்போம்.
ஆமாம், கால் லிட்டர் கொடுத்துருவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகரந்த தூள். இது வந்து நம்ம எப்பயுமே பயன்படுத்துறதில்ல. மகரந்த தூள் நிறைய ரேட்டுக்கு போகுது, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை.
ஆனால் இது பத்திரம் சேஃப்டி பண்ணி வச்சிரு.
லாக்கர் இருந்தால் லாக்கரில் போட்டு சொல்லாமல்.
இந்த இவனுக்கு பாதி பாதி கொடுத்துரு.
பூச்சி எடுக்கலையா?